Vijay எந்த தொகுதியில் நிற்கிறாங்களோ அங்கே திமுக ஓட்டு சின்ன பின்னமாக சிதறி கிட்டத்தட்ட 10 ஓட்டு வாங்கினாலும் பெரிய விஷயமா இருக்கிற அளவுக்கு தான் வந்து அந்த இலை மாறணும். அதற்கான களப்பணியைத்தான் இங்கே இருக்கக்கூடிய vijay கட்சி சார்பாக செய்து கொண்டிருக்கிறார். பாண்டிச்சேரியோடைய முதலமைச்சர் ரங்கசாமியை கொண்டு போய் ரங்கசாமியை சந்தித்த அந்த ஒரு ஃபோட்டோ, ரங்கசாமி நடுவில் இருக்கிறாரு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் இருக்கார், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா vijay இருக்கிறாங்க. அந்த ஃபோட்டோ ரங்கசாமியை தூக்கிட்டு அந்த இடத்துல கொண்டு வந்து அண்ணாமலை நடுவில் சொருகி ஒரு ஃபோட்டோ ஷாப் பண்ணிவிட்டு லண்டனில் சந்தித்தாங்க. இது லண்டனில் இருந்து ரகசியமாக சந்திச்சாங்க பிஜேபியோட பிடிஎம் சொல்லி. நீங்கள் அந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், புஸ்ஸி ஆனந்தருடைய சட்டை வந்து இந்த கீழே இந்த இடத்துல வந்து தூக்கிக்கிட்டு இருக்கும். கீழே அந்த அவருடைய சட்டையோட அந்த ஒரு லோகோலாம் தெரியும். காவல்துறை தான் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றக்கூடிய காவல்துறையை இங்கே வந்து தடியெடுத்து அடிக்கக்கூடிய மோசமான ஒரு நிலை வந்திருக்குனாக்கா அந்த போதை கலாச்சாரம். என்ன நடந்துச்சுனாக்கா 2 மணி நேரம் மின்சார துண்டிப்பு. இந்த 2 மணி நேரம் மின்சார துண்டிப்பு என்பது எவ்வளோ மோசமான ஒரு சூழல்னாக்கா சார், நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சரி ஹாஸ்பிட்டலில் ரொம்ப அத்தியாவசியமாக இருக்க வேண்டியது எப்பயுமே எப்படின்னா இருக்கணும், கரண்ட்டாக எமர்ஜென்சிக்கு நீங்கள் எப்பயுமே ஆக்சிஜன் ஒரு பக்கம் இருக்கணும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஆம்புலன்ஸ் இருக்கணும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா மருந்துகள் இருக்கணும். அதுக்கெல்லாத்துக்கும் சேர்த்து இது எல்லா வேலையும் நடக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு முதல்ல கரண்ட் இருக்கணும். இந்த பக்கம் jyothika-வுடைய அறிக்கை. அப்போ இந்த 2 நபர்களை வச்சு ஒரு காய் நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்கிறீங்க பொழுது இந்த நடிகர்கள் எல்லாத்தையும் வச்சு நீங்கள் ஒரு சீன் காட்டுறீங்கல்ல. ஸோ இவ்வளோ தொடர்ந்து மோசமான இந்த ஆட்சி முறை நடந்து கொண்டிருக்கனால இதை வந்து மடை மாற்றணும்னா என்ன வேணும்?
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு rawther இப்ராஹிம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஹரி.
vijay அவர்கள் 2026இல் தர்மபுரி மாவட்டத்தில் இருக்க 5 தொகுதியிலேயே ஒரு தொகுதியே நிற்க போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாவட்ட தலைவர் சிவா அவர்கள் அதிகாரப்பூர்வமாகவே அறிவிச்சிருக்காரு. ஸோ எதனால் தருமபுரி மாவட்டத்தை தேர்ந்தெடுக்க காரணம் இது ஏன் கேட்குறேன்னா, விஜயகாந்த் அவர்கள் விருத்தாசலத்தை தேர்ந்தெடுத்தார். அது ஒரு காரணம் இருந்தது. பாமகவுக்கும் அவர்களுக்கும் ஒரு கிளாஷ் இருந்தது. ஸோ சொல்லி அடிக்கணுன்றதால அவர் அதை தேர்ந்தெடுத்தார். இப்போ vijay-க்கு தருமபுரி மாவட்டம் எதுக்காக தேர்ந்தெடுத்திருக்கார்?
முதல் விஷயம், vijay அவர்கள் தர்மபுரியில் நிற்க போகிறேன்னு vijay தரப்பில் எந்த வரைக்கும் கிடையாது. அவருடைய மாவட்ட செயலாளர் வந்து அந்த கூட்டத்தில் வந்து நம்மளுடைய தொகுதியில் நின்னாக்கா மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றது வந்து அவர் உறுதிப்படுத்துகிறாரு. ஆனால் உள்ளபடி இதில் இருக்கக்கூடிய அரசியல் சூட்சமை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா விஜயகாந்தோடைய ஒட்டுமொத்த ஓட்டும் பார்த்தீங்கன்னாக்கா vijay அவர்களுக்கு கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்பும் சாத்தியக்கூறும் இருக்குது. இன்னொன்று, அங்கே பார்த்தீங்கன்னாக்கா அந்த கட்சியின் சார்பாக பல லட்ச மக்கள் வந்து அங்கே வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. அப்படின்னும் பொழுது ஸோ எந்த இடத்துல அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது இன்னும் வந்து எல்லா மாவட்டத்தையும் கணக்கிட்டு எந்தெந்த இடத்துலலாம் அதிகப்படியான நபர்கள் வந்து சேர்ந்துருக்காங்கன்னு சொல்லி அவர்கள் சார்பாக சொல்லலாம். ஆனால் அந்த மாவட்ட செயலாளர் சொல்கிறது இங்கே வந்து இருக்கக்கூடிய ஓட்டு வந்து ஸ்ட்ராங்கான ஓட் பேங்கிங் இருக்குது அப்படின்றனால இந்த தொகுதியில் நின்னாக்கா நிச்சயமாக vijay அவர்கள் வந்து மிகப்பெரிய வெற்றியை பெறுவார் அப்படின்றது தான் அவருடைய ஆசை. ஆனால் விஜயகாந்த் அவர்கள் எப்படி வந்து விருதாச்சலத்தில் நின்று மிகப்பெரிய வெற்றியை பெற்றாரோ அதை விட அதிகப்படியான வெற்றியை பெற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார் vijay. ஏன்னா முதல் முறையாக அவர் தன்னுடைய அரசியல் கேரியரில் இருக்கக்கூடிய விஷயத்தில் வந்து நிரூபிக்க கடமைப்பட்டிருக்கிறார். ஆனால் இந்த இடத்துல எதற்காக தர்மபுரியில் போய் vijay நிற்கணும்? ஏன் உதயநிதி நின்னா அந்த எதிர்த்து நிற்கக்கூடாதா?
பச்சைப்பாக்கத்தில் நடக்கலான்றீங்களா?
சேப்பாக்கத்தில் முதல்ல உதயநிதிக்கு அப்புறம் நிற்பாரா? சேப்பாக்கத்தின் சேகுவாரான்ற மாதிரிலாம் அவர் வந்து பயங்கரமாக புகழ்ந்து கட்டவுட்லாம் போடுறதெல்லாம் இருக்கட்டும். இந்த மக்களுக்கும் மண்ணுக்கும் உதயநிதி என்ன செஞ்சார்னு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே இவர் சேப்பாக்கத்தில் நின்னாலும் சரி, இல்லை செங்கல்பட்டில் நின்னாலும் சரி, எங்கேயுமே ஜெயிக்க மாட்டார்ன்றதான் யதார்த்தமான உண்மை. உதயநிதி அவர்களுக்கு ஆட்சி செய்வதற்கு, ஆட்சியை வழிநடத்தி கொண்டு போவதற்கு நடிகர் நடிகைகளோட துணை தேவைப்படுகிறது. ஆனால் vijay மட்டும் வேண்டாம். நடிகர் நடிகைகளோட துணை தேவைப்படுதுனாக்கா நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, 2 நாளாக ஊடகம் கதறி கொண்டிருக்கக்கூடிய விஷயம் வந்து nayanthara jyothika, கரெக்டுங்களா? nayanthara dhanush, jyothika Kanguva, இப்படி தான் கத்திட்டு கிடக்காங்க. இப்போ எதற்காக கல்யாணம் முடித்து குழந்தை பிறந்து குழந்தைக்கும் பேர் வச்சு அந்த குழந்தைங்களும் பேச ஆரம்பிச்சுட்டு இவ்வளோ பெருசாக ஆன பிறகு அவங்க கல்யாண வீடியோ பற்றி இன்றைக்கி வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாங்கன்றதை நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப இயல்பாக உங்களுக்கு புரியும். விக்னேஷ் சிவனும் உதயநிதியும் எவ்வளோ நெருக்கம், விக்னேஷ் சிவனுக்கு எத்தனை ப்ராஜெக்ட் வந்து திமுகவால் கொடுக்கப்பட்டது, நயன்தாராவும் உதயநிதிக்கும் எவ்வளோ ஒரு நட்பு இருக்குது. இந்த இடத்தில் வந்து இன்றைக்கு தனுஷை பற்றி எதற்காக nayanthara அறிக்கை கொடுக்கணும்னாக்கா தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மோசமான கேவலமான ஆட்சி முறை நீங்கள் நடந்து கொண்டிருக்குன்னு மக்கள் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்காங்கல்ல. அந்த குற்றச்சாட்டை நிரூபிக்கிற வகையில் தொடர்ச்சியாக என்ன நடந்துச்சுனாக்கா, காவல்துறையை எந்த மாவட்டத்தில் சார் காவல்துறை அடித்தாங்க? பல மாவட்டம். நீங்கள் சென்னை பூந்தமல்லியிலே கஞ்சா போட்டுட்டு வெட்டி விரட்டி வெட்டுறது வெட்டுறது பற்றி தான் நம்ம பேசியிருக்கிறோம்.
விருதுநகர் மாவட்டத்தில் ராஜபாளையத்தில் ஒரு கேஸை தடுக்க போன இடத்துல அவங்களையே அடிச்சிருக்காங்க.
ராஜபாளையத்தில்
அது 9 பேர் மேலே கேஸ் போட்டிருக்காங்க. ஒரு அந்த 2 போலீஸுமே அந்த 9 பேர் மேலே எந்த தாக்குதலையும் அங்கே எடுக்கலை.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 9 நபர் 10 நபர்களுக்கு மேலே சேர்ந்து காவலர்களை விசாரணைக்கு விசாரிப்பதற்காக சென்ற 2 காவலரை விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க லத்தியை வச்சு. எவ்வளோ பெரிய மனித உரிமை மீறல் நடந்திருக்குனாக்கா, காவல்துறை தான் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றக்கூடிய காவல்துறையை இங்கே வந்து தடியெடுத்து அடிக்கக்கூடிய மோசமான ஒரு நிலை வந்திருக்குனாக்கா அந்த போதை கலாச்சாரம். vijay அவர்கள் ஏற்கனவே வந்து பேசினார் தெரியுங்களா, மாணவர்கள் பிள்ளைகள் மத்தியில் இந்த போதை கலாச்சாரத்தை குறித்து நான் ஒரு தலைவனாக ஒரு தந்தையாக அச்சப்படுகிறேன், இந்த ஆட்சி வந்து இதை தடுக்க தவறிவிட்டதுன்னு. அது எவ்வளோ நிதர்சனமாக நடக்குனாக்கா காவல்துறையை காட்டு மிராண்டித்தனமாக போதையை போட்டு அடிக்கிறானுங்க. இன்னொரு பக்கம் பாருங்க, இந்த ஜாஃபர் சாதிக்குன்ற ஒரு நபர் வந்து திமுகவில் வந்த பிறகு இங்கே இருக்கக்கூடிய அந்த அரசியல் நீங்கள் புரிஞ்சுக்கணும். மெத்துன்ற ஒரு விவகாரத்தை தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை உலகளாவிய விஷயத்தை அவன் அறிமுகப்படுத்தி நாலொரு மேனி பொழுது ஒரு வண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா மெத்து புழக்கத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. முந்தா நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு நடிகை மாட்டுறாங்க. நேற்று பார்த்தீங்கன்னாக்கா மாணவர், அதாவது கிட்டத்தட்ட 4 மாணவர்களை கைது பண்ணுறாங்க போதை மெத்தை வித்தானுங்கன்னு சொல்லிட்டு. நேற்று பாரிஸில் பார்த்தீங்கன்னாக்கா 6 பேரை அதுக்கு அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ தொடர்ச்சியாக இந்த போதை எந்த அளவுக்கு மக்களை சீர்கெடுத்திருக்கின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா கிண்டியில் இருக்கக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையா, நல்லா பேர் வச்சுருக்காங்க பாருங்கள், சரிங்களா? அந்த மருத்துவமனையில் தொடர்ச்சியாக நடந்த அவலம், மருத்துவர் வந்து சரியான சிகிச்சை கொடுக்காம தாயை அவமதிச்சிட்டான்னு சொல்லிட்டு அந்த இளைஞன் கோவப்பட்டு மருத்துவரை குத்தியதாக இருக்கட்டும், அதற்கு பின்னாடி ஒரு இளைஞனுடைய மரணம், இங்கே வந்து மருத்துவர்கள் போராடியதுனால வந்து போதிய மருத்துவர்கள் இல்லாத காரணத்தினால ஒரு இளைஞர் மரணம் அடைஞ்சிட்டான்னு அவங்க தரப்பில் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு. மூணாவது பார்த்தீங்கன்னாக்கா கிண்டி மருத்துவமனையில், அதே மருத்துவமனையில் என்ன நடந்துச்சுனாக்கா 2 மணி நேரம் மின்சார துண்டிப்பு. இந்த 2 மணி நேரம் மின்சார துண்டிப்பு என்பது எவ்வளோ மோசமான ஒரு சூழல்னாக்கா, சார் நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சரி, ஹாஸ்பிட்டலில் ரொம்ப அத்தியாவசியமாக இருக்க வேண்டியது எப்பயுமே எப்படின்னா இருக்கணும், கரண்ட்டாக எமர்ஜென்சிக்கு நீங்கள் எப்பயுமே ஆக்சிஜன் ஒரு பக்கம் இருக்கணும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஆம்புலன்ஸ் இருக்கணும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா மருந்துகள் இருக்கணும். அதுக்கெல்லாத்துக்கும் சேர்த்து இது எல்லா வேலையும் நடக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு முதல்ல கரண்ட் இருக்கணும். அப்போது கரண்ட் வந்து தொடர்ச்சியாக 2 மணி நேரம் கட்டாய கிடக்கு. அந்த 2 மணி நேரம் கரண்ட்டை கொடுப்பதற்கு கூட அங்கே ஜென்ரேட்டர் வசதி இல்லாமல் ஒரு மருத்துவமனையை நீங்கள் உருவாக்கிட்டு நீங்கள் வந்து கலைஞர் பேரால் உருவாக்கப்பட்டது தலை சிறந்த மருத்துவமனைன்னு தம்பட்டம் அடிச்சிங்களே, உங்களுடைய தம்பட்டத்தை வந்து இந்த மின்சாரம் வந்து துண்டிச்சு விட்டுருச்சு. அப்போது இவ்வளவு மோசமான, அதாவது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை தான் ஒழுங்காக திறக்க துப்பு இல்லை உங்களுக்குனாக்கா, ஒரு மருத்துவமனையை ஒழுங்காக திறக்க துப்பு இல்லை. 3 சம்பவத்திற்கும் தொடர்ந்து டெய்லி மாசு வந்து பேட்டி கொடுக்குறாரு உட்காந்து, கரெக்டுங்களா? மருத்துவத்துறைக்கும் மாசுக்கும் சம்மந்தமே இல்லைன்றதை நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், கரெக்டுங்களா? இவர் மேரத்தானில் இருக்கக்கூடிய மனுஷனை கொண்டு வந்து மருத்துவத்துறைக்கு போட்டு வச்சாக்கா இப்படித்தான் புரிதல் இல்லாமல் நடந்து கொண்டிருக்கும். அப்போது இவங்க என்ன செய்கிறாங்க, தொடர்ச்சியாக 3 நாள் அங்கே வந்து குத்த வச்சுட்டு உட்காந்துட்டு மாறி மாறி பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறாரு. அப்போ பேசாமல் மாசு அவர்களுக்கு நீங்கள் அங்கேயே ஒரு ரூம் போட்டு கொடுத்துட்டீங்கனாக்கா அங்கேயே காலைல குளிச்சு செஞ்சுட்டு பல்ல விளக்கிட்டு ப்ரெஸ் மீட் கொடுக்குறது கரெக்டாக இருக்குமா இல்லையா? ஸோ இவ்வளோ தொடர்ந்து மோசமான இந்த ஆட்சி முறையை நடந்து கொண்டிருக்கிறனால இதை வந்து மடை மாற்றணும்னா என்ன வேணும்? சூர்யா jyothika எப்படி வந்து திமுக குடும்பத்திற்கு சிவகுமார்லேருந்து எல்லாம் எவ்வளோ நெருக்கம்னு தெரியும். இந்த பக்கம் வந்து தனுஷ் nayanthara சாரி அந்த விஷயத்தை பூதாகரமாக்குனதுக்கு எவ்வளோ மிக மிக முக்கியமான காரணமாக இருக்கிறாங்கன்னு தெரியும். அப்போது தலைமை சொல்லி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை வருது அப்படின்றதான் மக்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு. அப்போது நயன்தாராவை வச்சு ஒரு அறிக்கை, அதை ஒரு 2 நாள் உருட்டுனீங்க, மறுபடியும் விஷயம் மறுபடியும் வேறு மாதிரி பூதாகரமாக ஆகுதுன்னும் பொழுது இந்த விவசாயம், மதுரை மாவட்டத்தில் விவசாய நிலத்தை கையகப்படுத்துவதற்காக மனித உரிமை மீறலாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த மக்களுக்கு போகக்கூடிய மின்சாரத்தை குடிநீரை துண்டித்து ஒரு மனித உரிமை மீறல் இருந்து அரசாங்கம் செஞ்சிருக்கணும் பொழுது அது பூதாகரம் ஆகும் பொழுது இந்த பக்கம் jyothika வுடைய அறிக்கை. அப்போ இந்த 2 நபர்களை வச்சு ஒரு காய் நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்கிறீங்க பொழுது இந்த நடிகர்கள் எல்லாத்தையும் வச்சு நீங்கள் ஒரு சீன் காட்டுறீங்கல்ல, தேவையில்லை. பழையபடி எம்ஜிஆரை போல் விஜயகாந்தை போல் இன்னொரு நடிகரே உள்ளே வந்து உங்களுக்கு ஆப்படிக்கக்கூடிய வேலை செய்வதற்கான எல்லா முனைப்பையும் vijay செஞ்சுக்கிட்டு இருக்காருன்றதுனால இவர்களுக்கு ஒரு நடுக்கம். அப்போது vijay அவர்கள் இந்த தர்மபுரியாக இருக்கட்டும், எந்த தொகுதியாக போய் நின்னாலும் சரி, அவருக்கான வெற்றி வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக இருக்கும். ஆனால் அவர் நிற்கக்கூடிய இடத்துல வந்து இது வரைக்கும் திமுக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா சுத்தமாக அல்லற சல்லறன்னு சொல்லுவாங்கல்ல, சின்ன பின்னமாக போகும்னு சொல்லுவாங்களே, அதுபோல் vijay எந்த தொகுதியில் நிற்கிறாங்களோ அங்கே திமுக ஓட்டு சின்ன பின்னமாக சிதறி கிட்டத்தட்ட 10 ஓட்டு வாங்கினாலும் பெரிய விஷயமா இருக்கிற அளவுக்கு தான் வந்து அந்த இலை மாறணும். அதற்கான களப்பணியைத்தான் இங்கே இருக்கக்கூடிய vijay கட்சி சார்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள்.
தாவைக்கோட ஒரு முக்கியமான அப்டேட்டு. ஸோ vijay வந்து ஒரு 100 மாவட்ட செயலர்களை புதிதாக நியமனப்படுத்த இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு.
அவருடைய கட்டமைப்பை வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கான அடுத்த வேலை செய்கிறாங்க. அதாவது vijay மீது இவர்கள் என்ன நினச்சாங்கனாக்கா, ரொம்ப vijay குறைச்சி அண்டர் எஸ்டிமேட் பண்ணாங்க. vijay தானே நடிகர் தானே என்ன செஞ்சிடுவார், இப்போ வந்து ஒரு மாநாடு நடத்திட்டு அதுக்கப்புறம் படத்துக்கு நடிக்க போயிடுவார்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் vijay அவர்கள் மிக சிஸ்டமேட்டிக்கான ஒரு விஷயத்தை நகர்த்தி கொண்டு போகிறார். அதாவது என்றைக்கு விஜயருடைய ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உளவுத்துறையோட ரிப்போர்ட்டை பொய்யாக்குனாங்களோ, 4லேருந்து 5 லட்சம் பேர் தான் மாநாட்டுக்கு வர முடியும்னு சொல்லப்பட்ட இடத்துல வந்து 8லேருந்து 10 லட்சம் பேர் வந்து உளவுத்துறையோட ரிப்போர்ட்டை பொய்யாக்குன பிறகு விஜய்க்கு தன் மீது இவ்வளவு பெரிய நம்பிக்கை வைத்து வந்திருக்கக்கூடிய இந்த இளைஞர்களும் இந்த தமிழ்நாட்டு மக்களையும் வந்து வழிநடத்துவதற்கு நம்மளை வந்து நம்புறாங்கன்னும் பொழுது அப்போ நம்ம அதற்கான கட்டமைப்பை கரெக்டாக செய்யணுன்றதுனால தொடர்ச்சியாக திமுக சார்ந்து அவர்கள் செய்யக்கூடிய மோசமான ஆட்சி முறையை அவலத்தை குறித்தும் அடுத்தடுத்த அறிக்கை கொடுக்கறதா இருக்கட்டும். இப்போ கட்டமைப்பை ஸ்ட்ராங் பண்ணோம்னா 100 மாவட்ட செயலாளர்களை போடக்கூடிய அடுத்த ஒரு பணியை வந்து செய்கிறாங்க. இப்போ மாவட்ட செயலாளர்கள் 100, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாநில பொறுப்பாளர்கள், இந்த மாதிரி வந்து எல்லா இடத்துலையும் போட்டு கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே உள்ளூரில் இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது ஓம் பொருள் எடுத்து ஒன்றே போகிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த மாதிரி வந்து அந்தந்த ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களே போட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஓட் பேங்கிங்கையும் இவர்களுக்கு மாற்றக்கூடிய வேலையை செய்யக்கூடிய நபர்களாக பார்த்து அங்கே போட போகிறாங்க. ஸோ இது எப்படி அடியாக இருக்குனாக்கா, திமுக கூடயே இப்போது ரொம்ப யதார்த்தமான ஒரு விஷயம் புரியுற மாதிரி சொன்னாக்கா, வானதி சீனிவாசன் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, கரெக்டுங்களா? வானதி சீனிவாசன் ரொம்ப சீரியஸாக ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து ஒரு பையன் அழகாக அப்படி எடுத்து vijay ஃபோட்டோ எடுத்து ஜூம் பண்ணி இப்படி காமிச்சிட்டு போயிட்டான். இன்றைக்கு அது எவ்வளோ பெரிய வைரல் ட்ரெண்ட் ஆச்சுனாக்கா, பயங்கர ட்ரெண்ட் ஆகி மறுபடியும் அது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலேயே சொல்கிறேன், அது செய்தியாக வர அளவுக்கு வந்துடுச்சு. அப்போது அதான் சொன்னேன்ல, திமுகவில் திமுககாரன், அதிமுகவில் அதிமுககாரன்ற மட்டும் தான் இருப்பான்னு கிடையாது, எல்லா கட்சியிலும் ஒருத்தன் இருப்பானா vijay ரசிகனாக தான் இருக்கிறான். இப்போ அவர்கள் எல்லாரும் உள்ளே புகுந்து சம்பவம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான என்ன சொல்கிறது, கிட்டத்தட்ட எல்லா மாவட்டத்திலும் பொறுப்பாளர்களை போட்ட பிறகு கொத்து கொத்தாக அங்கே இருக்கக்கூடிய கூடாரத்தை காலி செஞ்சு, நீங்கள் திருமாவுடைய கூடாரமாக இருக்கட்டும், seeman உடைய கூடாரம் ஏற்கனவே முடியக்கூடிய தருவாயில் இருக்குன்னு வச்சுங்களேன், ஐசியூவில் அட்மிட் பண்ணுற நிலைமையில தான் இன்றைக்கி வந்து seeman ஓட கூடாரம் இருக்குது. ஸோ அப்படி எல்லாத்தையும் இந்த பக்கம் தன்வசப்படுத்தி ஒரு பெரிய ஓட் பேங்கை கொண்டு வந்து, ஏன்னா இந்த ஆட்சி நடப்பதற்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா எடப்பாடி அவர்கள் சொன்ன விஷயத்தையும் நான் சொல்கிறேனே, போன முறை அவர்கள் தோத்ததற்கு காரணமே சிறுபான்மையுடைய ஓட்டு சிதறியதால் கிடைக்காம போனதுனால தான், கிடைச்சிருந்தா நாங்கள் ஜெயிச்சிருப்போன்றாங்க. அப்போ ஒட்டுமொத்த இங்கே சிறுபான்மை பெரும்பான்மை எல்லாரும் ஓட்டும் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் ஓட்டு எல்லாமே விஜயை சார்ந்து இங்கே இயங்கி கொண்டிருக்கணும் பொழுது இந்த அரசியல் களத்தை புரிந்து கொண்ட vijay அவர்கள் அடுத்தடுத்த கட்டமைப்பை ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணி கொண்டு போகிறார் பொழுது இது நிச்சயமாக சொல்கிறேன், ஆளுகிற கட்சிக்கு மிகப்பெரிய தலைவலி கிடையாது. இனிமேட்டு வந்து இந்த தமிழ்நாட்டில் அவர்கள் தலை தூக்கவே முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடிய வேலை தான் vijay பார்த்துக்கிட்டு இருக்காரு.
தவெக மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா vijay வந்து seeman அவர்கள் கடுமையாக விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டார்.
ம்
எதிர்வினையை தான் தொடர்ந்து சொல்லிகிட்டே வந்தார். இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா கஸ்தூரி பக்கம் சாஞ்சு கஸ்தூரி கைதுக்கு ஆதரவாக கஸ்தூரிக்கே குரல் கொடுத்துருக்காரு.
ஆ ம்
இது வந்து அவர்கள் கைது பண்ணது வந்து ஒரு அரசியல் பழிவாங்கல் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம் seeman அவர்களுக்கு கஸ்தூரி மீது வந்த இணக்கம் புரியுதுங்களா?
இது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது seeman அரசியல் கட்சி தலைவராக இருப்பதற்கு தொடர்ச்சியாக அவருடைய தகுதியை தரத்தை தானே குறைத்து கொண்டு வருவதை நம்ம பார்க்குறோம். தொடர்ச்சியாக பிளவாடு அரசியல் செய்யக்கூடிய விஷயத்தை வந்து யாருமே விரும்புவது கிடையாது. இன்னும் vijay அவர்கள் சொன்னதே பார்த்தீங்கன்னாக்கா, மத ரீதியாக பிளவாடக்கூடிய சக்திகள் எங்களுக்கு சித்தாந்த எதிரி, திராவிட மாடல் என்பது எங்கள் அரசியல் எதிரின்னு சொல்லிட்டார். அப்போது மத ரீதியாக, உணவு கலாச்சார ரீதியாக, உடை ரீதியாக இந்த மாதிரி பிளவாடக்கூடிய அரசியலை செய்யக்கூடியதை vijay விரும்பலை. ஆனால் அது போன்ற ஒரு வார்த்தையை பேசியவர் தான் கஸ்தூரி. கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை, குறிப்பிட்ட சாதியை நீங்கள் எப்படி ஏளனப்படுத்துனீங்கனாக்கா அந்த புறத்தில் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி அவர்களுக்கு சேவகம் செய்யக்கூடிய வந்த நபர்கள்னு சொல்லி அதை அவர்கள் பேசக்கூடிய மொழியை சொல்லி அப்போ அவங்கள ரொம்ப இழிவுபடுத்தின கஸ்தூரியை அரெஸ்ட் பண்ணது சரியான விஷயமாகத்தான் பார்க்கணும். ஏன்னா நிச்சயமாக இதற்கு வழக்கு பதிவு செய்யணும், பதிவு செய்யப்படும், கஸ்தூரி கைது செய்வாங்கன்னு நம்ம முன்னாடியே பேசணும். இப்போ தொடர்ச்சியாக இதைத்தான் செய்யணும்னு நம்ம சொன்னோம். அதுபோல தான் இப்போ நகர்வு நகர்ந்து போகுது. ஆனால் இந்த கஸ்தூரி அரெஸ்ட் பண்ணது வந்து பழிவாங்கும் நோக்கு
அரசியல் பழிவாங்கல்
அப்படின்னு பேசுகிறோம். அரசியல் பழிவாங்கல் செய்வதளவுக்கு கஸ்தூரி என்ன அவ்வளோ பெரிய அரசியல் தலைவரான? சமூகத்துக்குள்ளே அவங்களுக்கு இருக்க ஃப்ரேமை வச்சுட்டு ஒரு பிளவாடக்கூடிய துண்டாடக்கூடிய ஒரு அரசியலை அவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம பொழுது அவர் கைது செய்யப்பட வேண்டிய நபர். அதற்கெல்லாம் seeman வந்து ஆதரவு கொடுக்குறான்னும் பொழுது, seeman vijay சொன்னார்ல, உன்னை ரைட்டில் நில்லு, லெஃப்டில் நில்லு, ரோட்டில் நடுவில் நிற்காதன்ட்டு. நீங்கள் லெஃப்ட்லேயோ ரைட்லேயோ தான் ரொம்ப காலமாக நின்றுக்கிட்டு இருக்கிறீங்க, ரோட்டு நடுவில் நிற்காம. கரெக்டா?
ஒருவேளை அமைதி படத்தில் இவங்க வந்து கதாநாயகியாக நடித்தவங்க, இவர் அமைதி படத்தில் துணை இயக்குனராக வந்தவர்.
ம்.
ஸோ அதனால் அது ஒரு பாசம் இருக்கலாம் இல்லையா?
ஸோ அமைதிப்படையில் இருக்கக்கூடிய பாசத்தை நீங்கள் இங்கே வந்து அரசியலுக்கு வந்த பிறகு வெளிப்படுத்துறீங்க, அப்படி தானே? அப்படி தானே எடுத்துக்கணும். உங்களுக்கு அரசியல் புரிதலின்மையின்றி நீங்கள் வந்து நடிகைகளுக்கு ஆதரவு தெரிவிப்பது, இல்லை நடிகர்களுக்கு எதிராக வந்து ஒரு சித்தாந்தத்தை ஏற்படுத்துவது மட்டும்தான் உங்கள் நோக்கமாக இருந்துச்சுனாக்கா, நீங்கள் கிட்டத்தட்ட ஐசியூவில் அட்மிட் பண்ணக்கூடிய நிலைமையில தான் உங்கள் கட்சி இருக்குது. அப்போது என்றைக்கு seeman அவர்கள் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கஸ்தூரி இவ்வளோ ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை, பிளவாடல் விஷயத்தை செஞ்ச பிறகு ஆறுதல் தெரிவித்து அதுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறார் பொழுது இவ்வளவு தான் seeman. நீங்கள் seeman ஐ வந்து இவரை உடனே என்ன தெரியுமா சொல்கிறாரு, அதுக்கு கஸ்தூரிக்கு எதை கொண்டு வந்து ஒப்பிட்டு பேசுகிறாரு தெரியுமா? இவ்வளோ நாள் வந்து நீங்கள் எங்களை திராவிடர்கள் திராவிடர்கள்னு இல்லாத ஒரு பேரை சுமத்துனீங்களா, அது எங்களுக்கு எவ்வளோ வலி ஏற்படுத்துச்சு தெரியுமா அப்படிங்கிறாரு.
எனக்கு உண்மையிலுமே புரியல அண்ணனுக்கு வந்து என்ன மனநிலையில் இருக்கிறான். திராவிடர் திராவிடர்னு சொல்கிறீங்களே, அது எங்களுக்கு எவ்வளோ வலி ஏற்படுத்துச்சுன்னு இன்றைக்கி நீ பேசுகிற. இதுக்கு முன்னாடி அதே திராவிடத்தை தூக்கி பிடிச்சி நீ பேசியிருக்கிற, பெரியாரை உயர்த்தி தூக்கி பிடிச்சி பேசியிருக்கீங்க. தீக்கால இருக்கும் பொழுது அதை விட மோசமாக பேசியிருக்கீங்க. ஹிந்து கடவுளை குறித்து மிக கேவலமாக மிக வன்மையாக பேசியிருக்கிறீங்க. இன்றைக்கி எல்லா சித்தாந்தத்தையும் மாற்றிக்கிட்டு இன்றைக்கி எங்களுக்கு வலியை கொடுத்து வேதனை கொடுத்தா நீங்கள் பேச தான் சாமி எங்களுக்கு வலியை கொடுக்குது. அதாவது கங்குவாக்காவது மனுஷனுக்கு காதுலேருந்து ரத்தம் வருதுன்னு ஒரு நாள் சொன்னாங்க. எங்களுக்கு ஓராயிரம் வருஷமாக இவர் பேசுறதை கேட்டு கேட்டு காதுலேருந்து ரத்தம் வருது. அதாவது ஒரு அளவுக்கு தான் எல்லாத்தையும் ஒரு அளந்து விடணும், புரியுதுங்களா? அளவுக்கு மீறி போகும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சுன்னு சொல்லியிருக்காங்கல்ல. எந்த அளவுக்கு பொய் பேசுறதுன்றது நீங்கள் சீமான்றது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்னாக்கா, ரொம்ப யதார்த்தமாக புரியறதுக்காக சொல்கிறேன். அவர் ஜிம்மில் எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, கரெக்டுங்களா? அப்போ வந்து அவர்கிட்ட ஒரு பேட்டி எடுக்கிறான் பையன், கேட்குறான், என்ன எவ்வளோ எக்ஸசைஸ், எவ்வளோ தம்பிள்ஸ் எவ்வளோண்ணே போடுவீங்க? 50 போடுவோம் தம்பி. அப்புறம் என்ன, நல்லா சாப்பிட்டோம்னா 100 போடுவோம். அப்படியாண்ணே அப்படின்னு கேட்டேன். ஆமாம், அது இன்னும் சொல்ல போனால் சில சமயத்தில் வெறி ஏறிடுச்சுன்னு வச்சுங்களேன் 1000 போடுவோம். எப்படி? அது முத நாள் என்ன சாப்பிட்றதை பொறுத்து அப்படின்ட்டு. 1000 ரெப்புடேஷன் ஒரு ஆளை ஒரே மாதிரி அடிக்க முடியுமா முதல்ல? நானும் 10வது படித்த காலத்துல ஜிம்முக்கு போனவன், புரியுதுங்களா? என்ன ஒர்க் அவுட்டு எப்படி செய்வாங்க, என்ன மாதிரி செய்வாங்கன்னு தெரியும். உடனே 1000 போடுவோம் போது அள்ளி விடும் போதே உங்களுக்கு தெரியல. இப்படித்தான் வந்து தமிழ் தேசியம் குறித்து பேசுவதாக இருக்கட்டும், பிரபாகரன் குறித்து இவருக்கு சொல்லக்கூடிய கதையாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக இன்றைக்கி வந்து எதில் எடுத்தாலும் கதை. அப்படியே வேலுநாச்சியாரை நான் தான் வரைஞ்சேங்கிறது, வரலாற்றில் நான் வந்ததுக்கப்புறம் தான் தமிழை பற்றி பேசுகிறாங்கிறது. உனக்கு முன்னே இப்போ தமிழுக்காக தொண்டாற்றிய நபர்லாம் யார்? இத்தனை நபர்கள் இருக்காங்களா நாட்டுக்காக போராடி? உன்ன மாதிரி வந்து இப்போ ரெட்டை நாக்கு வேடமிட்ட நபர்கள் யாரும் இங்கே கிடையாதுன்ற மாதிரியான குற்றச்சாட்டு ஒரு மீது இருக்குது. நீங்கள் ரெட்டை நாக்கு மாதிரி வச்சுட்டு நேற்று ஒன்று பேசுறது, இன்றைக்கி ஒன்று பேசுறது, நேற்று ஒன்று செய்கிறது, இன்றைக்கி ஒன்று செய்கிறது, இப்படி மாறி மாறி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்கள். தவிர அரசியலுக்கான ஆளுமையை இழக்கக்கூடிய அந்த மனநிலைக்கு தள்ளப்பட்டிருக்கார். ஏன் தள்ளப்பட்டிருக்காருன்னா, vijay வந்த பிறகு vijay அவர்கள் வந்து தன் மாநாட்டிற்கு வந்து கூப்பிடுவார், நம்ம அதை வச்சு வந்து பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும்ன்ற மாதிரி அதை வச்சு ஒரு ஓட் பேங்கிங் வாங்கலாம்னு நினச்ச நபருக்கு vijay ரொம்ப தெளிவாக 15 வருஷமாக உன்னை மக்கள் ஓரங்கட்டி வச்சுருக்காங்கன்னா உன்னை எதுக்குப்பா நான் மேடை ஏற்றணும், ரெண்டாவது உன்னுடைய சித்தாந்தத்தை தொடர்ந்து கவனிச்சுட்டே வரேன். எப்படி அதாவது மதவாத பிரிவினவாத பேச்சு கூட பேசியிருக்காரு. கிறிஸ்தவர்களை குறித்து பேசின பேச்சாக இருக்கட்டும், இஸ்லாமியர்களை குறித்து அவர் சொன்ன வார்த்தையாக இருக்கட்டும், சாத்தானின் பிள்ளைகள் சொன்ன வார்த்தையாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே கூர்ந்து கவனிச்ச vijay எங்கே வைக்கணுமோ அண்ணன் seeman ஐ எங்கே வைத்ததுடைய விளைவு இன்னைக்கு கையாமையான்னு கத்தி.
திமுகவோட ஐடி விங்காகவே செயல்பட்டு இருக்க முக்தார் அவர்கள் vijay, அண்ணாமலை, புஸ்ஸி ஆனந்த் திடீர் சந்திச்ச ஒரு ரகசியமாக சந்திச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டரை வெளியிட்டிருக்காரு. நிஜமே அவங்கள தான் சந்திப்பா இல்லை வேற ஏதாவது சந்திக்கிறத அப்படி திரித்து மறைச்சி அப்படி காமிச்சிருக்காரா?
அண்ணாமலையை ரகசியமாக லண்டனில் வைத்து சந்தித்த vijay புஸ்ஸி ஆனந்த் சொல்லிட்டு பிஜேபியோட பி டீம் தான் இவர்கள் அப்படின்ற மாதிரி உறுதி செய்கிற மாதிரி ஒரு வீடியோவை போட்டு ஒரு காணொலி ஒளிபரப்பக்கூடிய முக்தார் அவர்கள் ஏன் இவ்வளோ கேவலமான பாலிடிக்ஸ்ன்ட்டு எனக்கு புரியவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் அப்படியெல்லாம் வந்து சோறு திங்க சொல்லுதா உனக்கு அப்படின்னு மக்கள், அதாவது நான் கேட்கல, vijay தரப்பில் அந்த ரசிகர்கள் கேட்கக்கூடிய கேள்வி. எங்கள் அண்ணன் செஞ்சதை சொல்லி நீ வந்து சோறு சாப்பிட்டேன்னா பரவாயில்ல, அவர் வந்து பல பேரை வாழ வச்சிருக்காரு, நீ அப்படி வாழ்ந்துட்டு போன விட்டுருவோம். அவர் செய்யாத விஷயத்த வந்து நீ செஞ்ச மாதிரி காமிச்சு அப்படி ஒரு ஈனப்புல பொழைச்சி அப்படி சோறு திங்க சொல்லுதா உனக்கு அப்படின்னு vijay தரப்பில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் கேட்கக்கூடிய கேள்வி வந்து முக்தார் காதில் விழுகணும் முதல்ல. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா அது எப்படி ஒரு சித்தரிச்சிருக்காங்கன்னா, பாண்டிச்சேரியோடைய முதலமைச்சர் ரங்கசாமியை கொண்டு போய் ரங்கசாமியை சந்தித்த அந்த ஒரு ஃபோட்டோ, ரங்கசாமி நடுவில் இருக்கிறாரு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா vijay இருக்கிறாங்க. அந்த ஃபோட்டோ ரங்கசாமியை தூக்கிட்டு அந்த இடத்துல கொண்டு வந்து அண்ணாமலை நடுவில் சொருவி ஒரு ஃபோட்டோ ஷாப் பண்ணிவிட்டு லண்டனில் சந்திச்சாங்க. இது லண்டனில் இருந்து ரகசியமாக சந்திச்சாங்க பிஜேபியோட பிடிஎம்னு சொல்லி. நீங்கள் அந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், புஸ்ஸி ஆனந்தருடைய சட்டை வந்து இந்த கீழே இந்த இடத்துல வந்து தூக்கிக்கிட்டு இருக்கும், கீழே அந்த அவருடைய சட்டையோட அந்த ஒரு லோகோலாம் தெரியும். அதே ஃபோட்டோ அப்படியே கொண்டு வந்து வச்சுட்டு இதை வந்து இந்த மாதிரி தான் உங்களால் ஒரு பொழைக்க முடியும். அப்போ vijay வந்து நேரடியாக தர்க்க ரீதியாக எதிர்கொள்வதற்கு எந்த திராணியுமே இல்லாமல் இப்படி கேவலமான விஷயத்தை செஞ்சு தான் இப்படி வந்து நீங்கள் வந்து உங்கள் வயிற்று வளர்க்கணும்னாக்கா, வடிவேல் கூட வந்து ஒரு படத்தில் ஒரு காணொலி வரும், அடுத்தவனை அம்மனக்கட்டையாக்கி அதில் அரிசி பருப்பு வாங்கி திங்கணுமாடா அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட அதுபோல் ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து கீழ்த்தரமாக இறங்கி செய்கிறீங்கனாக்கா இவ்வளோதான் உன் தரம், இவ்வளோதான் உன்னால் செய்ய முடியும். விஜயை வந்து தர்க்க ரீதியாக எதிர்கொள்வதற்கு எவனுக்கும் இங்கே திராணி இல்லைன்றது இந்த திமுகவை சார்ந்து இயங்கக்கூடிய இந்த வாடகை வாயர்களாக இருக்கட்டும், வாடகை ஊடகமாக இருக்கட்டும், அல்லது திமுகவை சார்ந்து இயங்கக்கூடிய நபர்களுக்கும் அப்பட்டமாக அவங்களால அவ்வளோதான் செய்ய முடியும். ஸோ நம்ம திமுக பேஸ்லேருந்து வர ஆள்கிட்ட வேறு என்ன எதிர்பார்க்கலாம்?
நடப்பு நிகழ்வுகள் குறித்து பல்வேறு கருத்தில் இப்போ மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி.